அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் ஜோடியாக அனுபமா பரமேஸ்வரன் மற்றும் கயாடு லோகர் நடித்துள்ள டிராகன் திரைப்படம் வரும் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி முதல்.
மூணாவது மொழி கத்துக்கிறது, அதுவும் ஹிந்தி கத்துக்கிறது ஏன் அவசியம் அப்படின்னு ஒரு முக்கியமான பாயிண்டோட மத்திய அமைச்சர் ஒருத்தர் வந்திருக்காரு.
என்ன முக்கியமான பாயிண்ட்? பானிபூரி கடையில போய் பானிபூரி எப்படி கேட்ப அப்படிங்கிறது இல்ல இல்லையா?
இல்ல.
இப்ப பாத்ரூம் போறதுக்கு எப்படி கேட்கறதுன்னு தெரியுது.
ம். அதுவும் இல்ல. அதுதான் இதெல்லாம் இருக்கே.
அப்புறம் என்ன, இப்ப ஜி வந்து பேசுறது உங்களுக்கு புரியாது அப்படிங்கிறாரா?
அது அப்படிலாம் அவர் சொல்லல. அவர் வினோதமான ஒரு காரணத்தோட வந்திருக்காரு.
அப்படி என்னடா காரணம்?
அது என்ன காரணம், யார் அந்த அமைச்சருங்கிறதெல்லாம் உள்ள போய் பார்த்துருவோம்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி நம்ம சைட் வெப்சைட் வந்து பிளாக் செய்யப்பட்டது மத்திய அரசால.
ம்.
அதனால புதிய டொமைன் இந்த ஆனந்த விகடன் டாட் காம் அப்படிங்கிறதோட நம்ம இப்போ வந்து இயங்கிட்டு இருக்கோம். அது வந்து முன்னாடியே சொல்லியிருந்தோம். இப்போ வந்து வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கலாம். அந்த லிங்க் கூட நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் கொடுப்போம்.
ஆமா, தொடர்ந்து எங்களுடைய வேகம் குறையாம நிறைய கண்டென்ட் உங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
செய்திகள் வந்துட்டு இருக்கு, அனாலிசிஸ் வந்துட்டு இருக்கு. அதையெல்லாம் தொடர்ந்து பார்த்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. Welcome to the imperfect show. மும்மொழி பிரச்சனை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
பிரதமர் மோடி இப்போ ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. தொடர்ந்து இந்தியாவில இருக்கிற எந்த மொழிகளுக்கும் இடையில பகைமை ஏற்பட்டதே கிடையாது.
ம்.
ஒவ்வொரு மொழியும் இன்னொரு மொழியை வளப்படுத்துறதுக்கு தான் ஹெல்ப் பண்ணியிருக்கு.
ம்.
இந்தியாவில எப்பெல்லாம் இந்த இந்த மொழி சார்ந்த பிரிவினை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வருதோ அப்போ இந்தியா வந்து ஒற்றுமை மூலமாக அதை முறியடிச்சிருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு பிரதமர் மோடி.
யாருக்கு சொல்லியிருக்காரு? அவர் அவரோட சகாக்களுக்கு சொல்றாரா இல்ல பொதுவா மக்களுக்கு சொல்றாரா?
பொதுவா மக்களுக்கு சொல்றாரு.
இருந்தாலும் அது கண்ணாடி சார் அப்படின்லாம் சொல்லி கலாய்ப்பாங்க இங்க உள்ளவங்க எல்லாம்.
ஆமா.
அவர் ஒரு எவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு கருத்தை எடுத்துட்டு வந்திருக்காரு. அவரே சொல்றாரு, ஒரு மொழிங்கிறது ஒரு கலாச்சாரம், வெறும் மீடியம் ஆஃப் லாங்குவேஜ் இல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
உம்
இருந்தாலும் ம் ஆமா, அவங்கவுங்க கலாச்சாரத்தை அவங்கவுங்க மொழியில தானே மேம்படுத்த முடியும்.
அப்புறம் எதுக்கு மும்மொழின்றீங்களா? ஆஹ்
அது அதை தான் அவரும் சொல்றாரு. இங்க சில பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பதில் கொடுக்குறாரு போல Dharmendra Pradhan அதே மாதிரி அவங்களுக்கெல்லாம் சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
ஆனா எந்த சில பேரு? ம்.
ஆனா முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் வந்து பதில் சொல்லியிருக்காரு. அவர் வந்து என்ன சொல்றாரு, நேத்தே Dharmendra Pradhan ஒரு கடிதம் எழுதியிருந்தாரு முதல்வருக்கு.
ம்.
அதுல வந்து அரசியல் பண்ணாதீங்க இதை வச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
ம்.
அரசியல் பண்றது யாரு, நீங்களா இல்ல நாங்களா அப்படிங்கறத நான் சொல்றதெல்லாம் வச்சாலே தெரியுங்கிற மாதிரி முதல்வர் வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, மும்மொழி கொள்கையை ஏற்றால் தான் நிதி தருவோம்னு சொல்ற பிளாக்மெயில் பண்றது நீங்க தான் அரசியல் பண்றீங்க.
ம். ம்.
கல்விக் கொள்கைங்கிற பேர்ல இந்திய திணிக்கிறீங்க, இதுவும் அரசியல் தான். பல மொழிகள் கொண்ட ஒரு நாட்டை ஒரு மொழி நாடா மாத்தணும்னு நினைக்கிறதும் அரசியல் தான். ஒரு திட்டத்துக்கான நிதியை வந்து கொடுக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா இன்னொரு திட்டத்தை ஏத்துக்கிட்டாதான் கொடுப்போம்னு சொல்றதே ஒரு மிகப்பெரிய அரசியல் அப்படின்லாம் சொல்லி பட்டியலிட்டு இருக்காரு.
ம்.
இதை தாண்டி அந்த புதிய கல்விக் கொள்கை ஏன் வேணாம்னு சொல்றோங்கிற ஒரு பட்டியலையுமே வந்து அவர் இன்னைக்கு பேசும்போது சொல்லியிருக்காரு. அதுல என்ன சொல்றாருன்னா, சமூக நீதிக்கே எதிரானதுதான் இந்த புதிய கல்விக் கொள்கை. அதுல வந்து நம்ம பட்டியல், பழங்குடி, இதர பிற்படுத்தப்பட்டவங்களுக்குலாம் வந்து நம்ம ந- இது கொடுத்துட்டு இருக்கோம், அஹ் உதவித்தொகையெல்லாம், இதெல்லாம் வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க ஒன்றிய அரசோட அந்த புதிய கல்விக் கொள்கை.
ம்.
அதே மாதிரி மூணாவது அஞ்சாவதுக்கு பொது தேர்வு வச்சு அங்கேயே மாணவர்களை வடிகட்டிடணுங்கிற பிளானும் அவங்க கிட்ட இருக்கு. ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை செமஸ்டர் தேர்வு வைக்கணும்னு சொல்றாங்க. இதனால அவங்க நினைக்கிற பாடப்பிரிவுல போய் படிக்க முடியாத ஒரு சூழல் உருவாகும்னு சொல்றாரு. பத்தாம் வகுப்புல இருந்து பட்டய படிப்பு வரை மாணவர்கள் எப்ப நினைக்கிறாங்களோ அப்பளே அவங்க கல்வியை விட்டு போயிடலாம், வெளியேறிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அந்த கல்விக் கொள்கை சொல்லுது. இது வந்து படிக்காம போ அப்படின்னு சொல்வதற்கு சமம் அஹ் இல்லையா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம்.
படித்து முன்னேறணும்னு நினைக்கிறவங்கள இவங்க குலத்தொழிலுக்கே போக சொல்றதுக்கு தான் இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது முதல்வரோட குற்றச்சாட்டா இருக்கு.
அதாவது கல்விங்கிறது பொதுப்பட்டியல்ல இருக்கு.
ம். ம்.
பொதுப்பட்டியல்னா மத்திய அரசுக்கும் அதுல ஒரு கருத்து சொல்றதுக்கு ஒரு உ- உரிமை இருக்கு, மாநில அரசுக்கும் உரிமை இருக்கு. மத்திய அரசு கொடுக்குற எல்லாத்தையுமே மாநில அரசு ஏத்துக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ரெண்டு பேரும் உட்கார்ந்து கலந்தாலோசிச்சு ஒரு முடிவு எடுத்து இதை நம்ம அமல்படுத்தலான்ற முடிவுக்கு வரணும்.
ம்.
ஆனா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன சொல்றாருன்னா, மத்திய அரசு அவங்களா ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க, அவங்களுக்கு எது வேணுமோ அதை முடிவு எடுத்துட்டு அதை எங்க மேல வந்து திணிக்கிறாங்க, அதை நாங்க எப்படி ஏத்துக்க முடியும்?
ம்.
அப்ப நான் எங்களுக்குன்னு ஒரு உரிமை இருக்குல்ல, இது மாநில சுய ஆட்சியவே நாங்க வந்து இழக்கிறதுக்கு நேரிடும் இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டா அப்படிங்கிறது அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய கருத்து.
ம். இப்ப அன்பில் மகேஷ் பொய்யாமொழின்னு சொன்னோம்னா இன்னைக்கு ஒரு விழா நடந்திருக்கு.
ம்.
அதுல ஒரு ஆப்பை வந்து முதல்வர் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. அந்த ஆப் பேரே அப்பா அப்பான்னு வச்சிருக்காங்க.
ம். அப்பா. ம்.
அது என்ன ஃபுல் ஃபார்ம் அப்படின்னு கேட்டோம்னா, அனைத்து பள்ளி பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அசோசியேஷன் அப்படின்றாங்க.
ம்.
அதுல டி டீச்சர்ஸ்க்கு அப்டா அப்படின்னு இல்லை, அப்பான்னு தான் இருக்கு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு வந்து அஹ், குழந்தைங்களாம் அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்லியிருந்தாருல, அவங்க கூப்பிடுறாங்களோ இல்லையோ நம்ம ஒரு ஆப்பாவது அப்பான்னு கூப்பிட வச்சிருவோம்னு கொண்டு வந்துட்டாங்களான்னு தெரியல.
ம். ம். அதாவது இங்கிலீஷ்ல அப்பாவா தமிழ்ல அப்பாவா அது?
அது அப்பாங்கிறது இங்கிலீஷ்ல தான் அவங்க போட்டிருக்காங்க.
ஆ.
ஆனா இந்த ஆப் பேரு அதுதான் சொல்றாங்க. ஆனா அது அப்ரிவேஷன் அப்படி வரல.
ம். இங்கிலீஷ்ல அப்பா, ஆனா மீனிங் தமிழ்ல இருக்கு.
ஆமா, ஆனா கலந்துருக்கு.
ம். கலந்து இருக்கு.
அனைத்துங்கிறது தமிழ்ல இருக்கு, இது ஆமா அங்க வந்து அது இருக்கு.
இருமொழி கொள்கை.
இதுல இன்னொரு இது என்னன்னா, ஆஹா இதுல வந்து நம்மளால அப்ரிவேஷன் கொடுக்க முடியலையேன்னு வேற ஒரு இதை எல்இடிலையும் போட்டிருக்காங்க.
ம். ம்.
அதுல என்னன்னா, அனைத்து பிள்ளைகளுக்கும் பள்ளி கல்வி அவசியம். இப்ப அப்பா வந்துருச்சா, ஏபிபிஏ அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க.
ம். ஆ. ஓ, உங்களுக்கு எது விருப்பமோ சூஸ் பண்ணிக்கங்க, ஆனா நீங்க அப்பான்னு தான் கூப்பிடணும்.
கூப்பிடணும் அந்த ஆப்புக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆ. ஓகே.
இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம ஃபர்ஸ்டே ஒரு மத்திய அமைச்சர் வந்து விளக்கம் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னோம்.
ஆமா.
வேற அது வேற யாரும் இல்ல, LMurugan தான்.
ம்.
அவர் வந்து ஏர்போர்ட்ல செய்தியாளர்கள் சந்திப்புல நிறைய கேள்வி கேட்டாங்க மும்மொழி கொள்கையை வச்சு.
சரி.
அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, கும்முடி பூண்டியை தாண்டி உங்களை யாராவது சிரிச்சுக்கிட்டே திட்டினா கூட உங்களுக்கு புரியாது அப்படின்னு இருக்காரு. இதனால நீங்க மூணாவது மொழி கத்துக்கிறது அவசியம்.
ம்.
அதான் இல்ல
அத அதாவது யானைக்கு எவ்வளவு ஹைலைட்ஸ் இருக்கு, அதை அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹைலைட்ஸ் சொன்னா பரவாயில்ல. நீங்க வந்து ஹிந்தி படிச்சீங்கன்னா, இல்ல மூணு மொழி படிச்சீங்கன்னா இஸ்ரோல வேலை கிடைக்கும், இல்ல நீங்க வந்து இந்திய அரசுல இப்படி வேலைக்கு போகலாம், உங்க தொழில்ல வளர்ச்சி பெறலாம், இப்படிலாம் ஏதாவது சொன்னா பரவாயில்ல.
ம்
கும்முடி பூண்டியில நான் போய் எதுக்கு திட்டு வாங்க போறேன்?
இல்லையே, இன்னொன்னு கும்முடி பூண்டி தாண்டா ஆந்திரா தான், தெலுங்கு கத்துக்கணும்ன்றாரா?
ஆ.
அப்படியே இந்த சைடு கிருஷ்ணகிரி தான், கிருஷ்ணகிரி தான்.
சரி, நான் கும்முடி கிருஷ்ணகிரி போனா அப்ப நான் கன்னடம் கத்துக்கணுமா?
இப்படி மாநிலம் மாநிலமா போய் திட்டு வாங்குறதுக்காக நம்ம ஒரு மொழி கத்துக்கணுமா அப்படிங்கிற கேள்விதான் வருது.
ஆ.
அப்புறம் அவரே என்ன சொல்றாரு, இங்க இங்கிலீஷ்ன்னு சொல்றீங்களே ரெண்டாவது மொழி, இங்க போய் ஆட்டோக்காரங்கள்ட்ட கேட்டு பாருங்க, அவங்களுக்கு எங்க இங்கிலீஷ் தெரியும் அப்படின்லாம் சொல்றாரு.
ம்.
யாருக்குமே இங்கிலீஷ் தெரியாதுங்க அப்படிங்கிற மாதிரியும் பேசுறாரு.
ம்.
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ரெண்டாவது மொழி கத்துக்கிறதே கஷ்டம்னு சொல்ல வர்றாரு போல. அப்படி இருக்கும். ஏன்னா ஒரு சைடு பாடத்திட்டங்களையும் படிச்சுக்கிட்டு மொழி பாடங்களையும் படிக்கும்போது கஷ்டம் ஏற்படுதுங்கிறது அவருக்கும் புரியுதுன்னு நினைக்கிறேன்.
ஆ. அப்ப எப்படி மூணாவது மொழி?
மூணாவது மொழி வேற படிக்கணும்னு அவரே சொல்றாரு. அதுதான் முரணா இருக்கு.
ஆ. இன்-
அதுக்குதான் ஜி சொல்றதை நீங்க கேளுங்க
இன்னொன்னு, நம்ம ஊர் ஆட்டோக்காரங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்றதெல்லாம் வந்து பொதுப்படையா அவர் பேசுறது.
பேசுறது. ஆ
நிறைய பேருக்கு வந்து வழிகாட்ட தெரியும். ஃபாரினர்ஸை வழிகாட்டுற ஆட்டோக்காரர்கள்லாம் நம்ம பார்த்திருக்கோம்.
ஆனா நம்ம நிறைய பார்த்திருக்கோம், வீடியோஸ்லாம் பார்த்திருக்கோம்.
ஆமா. ம்.
இப்போ வந்து அந்த வீடியோஸ்லாம் வெளிநாடுகள்லாம் கூட வைரல் ஆகிட்டு இருக்கு, தமிழ்நாட்டோட பெருமையை பத்தி பேசுற வீடியோஸ்லாம்.
ம். இன்னொரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு.
ம்.
பொதுவா ஒரு சிபிஎஸ்இ பள்ளியை வந்து எந்த ஒரு மாநிலத்திலும் திறக்கணும்னா அந்த மாநிலத்தினுடைய பள்ளி கல்வித்துறையினுடைய ஒரு அனுமதி அப்படிங்கிறது தேவைப்படும்.
ம்.
இப்போ அந்த அனுமதி தேவையில்லை, அது இல்லாமலும் நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சிபிஎஸ்இ விதிகளை மாத்திருக்காங்க. இப்ப தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அதுக்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுக்கலனாலும் அவங்க வந்து இங்க ஒரு சிபிஎஸ்இ பள்ளி ஆரம்பிச்சுக்கலாம்.
ஓஹோ. ம்.
இதனால மாநில பள்ளி கல்வித்துறை வந்து சில விதிமுறைகளை வச்சிருப்பாங்க. எல்லா பள்ளிகள்லயும், தனியார் பள்ளிகளையும் சரி, அவங்களுடைய கண்ட்ரோல்ல சில ரெகுலேஷன்ஸ் வச்சிருப்பாங்க. அது எதுவுமே அவங்க நிறைவேற்றலனாலும் அவங்க இயங்குறதுக்கான அனுமதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆகுது.
ஓகே.
இதுவுமே மாநில அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தை பறிக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற வந்து அப்படிங்கிற ஒரு விவாதம் வந்து எழுந்திருக்கு.
ஆமா, அந்த மும்மொழி கொள்கை, கல்வி, பள்ளிக்கல்வித்துறையெல்லாம் நம்ம பத்தி பேசும்போது இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு.
ம். ம்.
தமிழ்நாடு அரசு தான் அதுக்கு கரண்ட் கொடுக்கணும், தண்ணிலாம் கொடுக்கணும். இருந்தா கூட வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்லாம் வேணாம், நீங்க யார் வேணா திறந்துக்கலாங்கிற மாதிரி ஒண்ணு சொல்லியிருக்காங்க.
ம்.
இன்னைக்கு வெளியான ஜூனியர் விகடன்ல மணல் கொள்ளை பத்தி ஒரு டீட்டெயில்டு கவர் ஸ்டோரி வந்து வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே இதை பத்தி ஷோல பேசியிருந்தோம். இந்த மாதிரி உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க, இந்த தாது மணல் கொள்ளை பத்தி சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஏன்னா சீரியஸான அலிகேஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறதுனால அதை பத்தி ஒரு டீட்டெயிலான ஒரு கவர் ஸ்டோரி தான். இதில் நிறைய ஷாக்கிங்கான விஷயமும் நம்ம எழுதியிருக்கோம். இதுல என்னன்னா ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி இழப்பு, அதை வந்து ராயல்ட்டியா வாங்கணும் அந்த நிறுவனங்கள் கிட்ட அப்படின்லாம் சொல்லி அன்னைக்கே கோர்ட்டு சொல்லியிருக்கதா நம்ம ஷோல சொல்லியிருந்தோம். இதுல வந்து என்ன அழுத்தி சொல்லியிருக்காங்க உயர்நீதிமன்றத்துல அப்படின்னா, சிபிஐ மட்டும் இல்லாம அமலாக்கத்துறை, ஐடி எல்லாருமே சேர்ந்து விசாரிக்கணும். ஏன்னா நிறைய பணம் வந்து இதுல வந்து ஊழல் வந்து மிகப்பெரிய அளவுல நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இது மூணு மூணு மாவட்டங்கள் தான், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, இந்த மூணு மாவட்டங்கள்லையும் நடந்ததை பத்தின வழக்குல தான் இந்த தீர்ப்பு வந்து வந்திருக்கு. அதுல விவி மினரல்ஸ் வைகுண்டராஜன் அவரோட நிறுவனம், அதே மாதிரி டிரான்ஸ்வேர்ல்டு கார்னட் உள்ளிட்ட ஒரு ஏழு நிறுவனங்களை பத்தின வழக்கு தான் இது. இதை தாண்டியும் நிறைய மணல் கொள்ளை நிறைய மாவட்டங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தியும் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இதுல முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இருந்தப்ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல போயஸ் கார்டனை விட்டு சசிகலா வெளியேற்றப்பட்டாங்க. ஒரு மோதல் வந்தது.
ஆமா. ம்.
அதை ஒட்டி அவங்களோட நெருங்கின வட்டாரத்துல இருந்த வைகுண்டராஜனை டார்கெட் பண்ணி இந்த வழக்குகள் வந்ததா அதிகாரிகள் சிலர் வந்து சொல்றாங்க.
ம்.
அவங்க அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆரம்பிச்ச இந்த வழக்கு தான் விசாரணையில தான் நிறைய திடுக்கிடும் தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. அதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த டைம்ல வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஜெயலலிதா வந்து தடை விதிச்சாங்க தாது மணல் அள்ளுறதுக்கே. அதுக்கு ஒரு குழுவும் அமைச்சு சத்யபிரதா சாகு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தலைமையில அந்த குழு வந்து ஆய்வெல்லாம் பண்ணி அளவுக்கு அதிகமா எவ்வளோ எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத டீடைல்டு ரிப்போர்ட் கொடுத்துட்டு இப்போ எவ்வளோ மணல் இருக்கு அப்படிங்கிறதும் ஒரு அளவு வந்து நோட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இதை திரும்ப கையில் எடுத்து விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. திரும்ப ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழு கண்டுபிடிச்ச ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, தாது மணல் அந்த பகுதியில தடை செய்யப்பட்டிருக்கு எடுக்கிறதுக்கு. இருந்தும் கூட அங்க இருந்த மணல் ஃபர்ஸ்ட் கொடுத்த ரிப்போர்ட்ல இருந்து பதினாறு லட்சம் டன் வந்து மிஸ் ஆயிருக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்பயும் அப்படிங்கிறது இது பெரிய ஒரு விஷயம்.
ம்.
எங்க போச்சு பதினாறு லட்சம் டன், பதினாறு புள்ளி ஜீரோ நாலு லட்சம் டன் வந்து காணாம போயிடுக்கு.
எத்தனை லட்சம் டன்னு? அப்பா. ம்.
காணாம போனது ஒரு பக்கம் இருந்துன்னா இன்னொரு பகுதியில ஒரு ஆறு லட்சம் டன் வந்து புதுசா ஆறரை லட்சம் வந்து அங்க எடுத்திருக்காங்க, புதுசா மணல் இருந்திருக்கு. இது என்னங்கிறத விசாரிக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த அதிகாரிகளுக்கு அரசு சார்பில் சொல்லப்பட்டது.
ம்.
அதுக்கிடையில தான் இந்த வழக்குலையும் இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறதுனால இப்ப சிபிஐ வந்து விசாரிக்க போறாங்க. எத்தனை ஆபீசர்ஸ் வேணாலும் போட்டுக்கங்க, சிபிஐ இயக்குனரோட நேரடி கட்டுப்பாட்டுல இந்த விசாரணை நடக்கணும், இது ஒரு மிகப்பெரிய ஊழல் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை விசாரிச்சா நிறைய அதிகாரிகள் மாட்டுவாங்க அப்படிங்கிறதும் இப்போ ஒரு, ஏன்னா இது இருபது ஆண்டு காலம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து பதிமூணு வரையும் நடந்ததே இது. இதுல நிறைய அதிகாரிகள் மாட்டுவாங்கங்கிறதுனால இந்த வழக்கு வந்து இப்ப தமிழ்நாடு அரசு வந்து ரொம்ப கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசும் சரி, மத்திய அரசு கண்ட்ரோல்ல சிபிஐ வந்து ஒரு தன்னாட்சி அமைப்பு தான் அவங்க சொன்னாலும் அதை வச்சு அரசியல் பண்ணாம இதை நேர்மையா விசாரிச்சாங்கன்னா ஆஹ் வருவாய் இழப்பு அப்படிங்கிறத நிறைய தடுக்க முடியும் அப்படிங்கிறதான் உயர்நீதிமன்றம் சொல்ற விஷயம்.
ம். நம்ம இந்த வழக்கு சார்ந்து மட்டும் கிடையாது, தொடர்ந்து தமிழ்நாட்டுல அங்கங்க மணல் கொள்ளை நடக்கிறது, மணல் கொள்ளை, கனிம வளங்களை வந்து கொள்ளையடிக்கிறவங்களை தட்டி கேட்டா அவங்களை கொல்றது அப்படிங்கிற சம்பவங்களும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
ம் ம்
ஸோ இது ஊழல் சம்பந்தப்பட்டது மட்டும் கிடையாது, சட்டம் ஒழுங்கு சார்ந்த பிரச்சனையுமே கூட.
ஆமா, கண்டிப்பா. அதுவும் வந்து வேலூர் வேலூர்ல தான் அமைச்சர் துரைமுருகனோட பகுதி அது, மாவட்டம் அது.
ம்.
அவர் தான் நீர்வளத்துறை அமைச்சர். அப்படி இருக்கும்போது அங்க வந்து தொடர்ச்சியா பாலாறுல எல்லாம் மணல் கொள்ளை அடிக்கிறாங்கன்னு நம்ம வீடியோ காட்சிகள்லாம் கூட போட்டு காமிச்சிருக்கோம்.
ம்.
இப்ப நேத்து வந்து அங்க மணல் எடுத்துட்டு வரும்போது ஒருத்தர் வந்து ஊர் மக்கள் சுத்தி வளைச்சிருக்காங்க. ஒரு லாரியில மணல் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவங்க கேக்குறாங்க, என்ன மணல் கடத்தலா அப்படின்னு.
ம். ம்.
ஆமா, காலேஜுக்கு போகுது அப்படின்றாரு. எந்த காலேஜுக்குன்னு கேட்டா கிங்ஸ்டன் காலேஜ் அப்படின்னு கதிரானந்தோட காலேஜ் பேரை வந்து அவர் சொல்றாரு.
ம்.
அது நமக்கு உண்மையா இல்ல பொய் சொல்றாராங்கிறது நம்மளால கன்ஃபார்ம் பண்ண முடியல.
இல்ல அப்படி சொன்னா விட்டுருவாங்களான்னு நினைச்சாரான்னு தெரியல.
அது அப்படின்னு நினைச்சு கூட அவர் சொல்லியிருக்கலாம்.
ம்.
அதெல்லாம் விசாரிச்சாதான் தெரியும். ஆனா மணல் கொள்ளை அப்படிங்கிறது அங்க வேலூர்ல தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. இது நீர்வளத்துறை அமைச்சர் அதுல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கிற கேள்வியும் நமக்கு வருது.
நீர்வளத்தை காப்பாத்தணும்ல, கொஞ்சம் நடவடிக்கை எடுத்தா நல்லா இருக்கும்.
ம் நடவடிக்கை எடுக்கணும். அதனால ஸ்ட்ரிக்டா மத்திய மாநில அரசுகள் சேர்ந்து இதுல ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிறதான் மக்களோட கோரிக்கை.
மானிமா தலைவர் கமல்ஹாசன் பேசும்போது என்ன சொன்னார்னா, நான் மட்டும் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்திருந்தேன்னா
ம் என்ன பஞ்சதந்திரம் பாபநாசம்லாம் வந்திருக்காதுன்றாரா?
வராம விட்டது என்னுடைய தப்பு அப்படின்னு இப்ப ஃபீல் பண்றாரு போல இருக்கு.
ம். ஓகே. ஆ.
அதாவது வாக்காளர்களுக்கும் ரசிகர்களுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம் எனக்கு தெரியும், இவங்க வேற அவங்க வேறன்றது தெரியும், அந்த அளவுக்கு அரசியல் பக்குவம் எனக்கு இருக்கு அப்படிலாம் பேசியிருக்காரு.
ஓஹோ! ஓ! அப்ப யாருக்கோ இது இப்ப விஜய்க்கு எதுவும் சொல்ல வராரா?
ஏதோ சொல்ல மெசேஜ் சொல்ல வராரு.
நம்ம ரசிகர்கள் படத்த ரசிக்கிறவங்கலாம் ஓட்டு போட மாட்டாங்க தம்பி அப்படின்றாரோ?
உம் அது அந்த மாதிரி இருக்கும் போல இருக்கு.
இருக்கும்.
உம்
அதே மாரி தமிழ் அ மும்மொழி கொள்கை பத்தியும் பேசியிருக்காரு. எங்களுக்கு தெரியும் எந்த மொழி கத்துக்கணும்னு, நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டிய தேவையில்லைன்னுலாம் பேசியிருக்காரு.
உம்
இதெல்லாம் வந்து அந்த எட்டாம் ஆண்டு அ தொடக்க விழால வந்து பேசியிருக்காரு. இன்னொரு ஆ எட்டு வருஷம் ஆச்சு.
ஓ, எட்டு வருஷம் ஆச்சா?
ம். ஆமா. இது அதான் நாடாளுமன்றத்துல கு குரல் ஒலிக்கும் அப்படின்னு இருக்காரு.
ஓகே.
ராஜ்யசபாலயா மக்களவையிலையான்னு தெரியல. ராஜ்யசபால கன்ஃபார்மா ஒலிக்க போகுது மானிமா குரல் அப்படிதான் சொல்றாங்க ஜூலைல.
ஆமா. ம்
இன்னொரு பக்கம் வந்து துணை முதல்வர் உதயநிதி கலந்து கொண்ட விழால வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியனும் கலந்துகிட்டாரு. அவர் வந்து பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒன்றிய அரசு ஏதாவது ஒரு நம்ம மேல எதையாவது திணிக்க பார்த்தாங்க, ஏதாவது ஒரு இதை கொண்டு வர பார்த்தாங்கன்னா, ஆஹ் முதல் குரல் வந்து ஒரு ஆண்மை உள்ள மாநிலமா தமிழ்நாடு தான் வந்து எழுப்பும் அப்படின்னு வந்து பேசியிருந்தாரு.
ம்
இதுக்கு அந்த மேடையிலேயே வந்து உதயநிதி வந்து என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, நான் வந்து இதை திருத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன் உயர்கல்வித்துறை அமைச்சர் சொன்ன ஒரு விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு ஆண்மையுள்ள மாநிலம்னு பேசியிருந்தாரு. ஆண்கள் தான் வீரம் அப்படின்லாம் எதுவும் கிடையாது, ஆண் பெண் சமம் தான், அதனால வந்து அப்படிலாம் எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அதை ஒரு சின்ன திருத்தம் அப்படின்னு சொல்லி நாசுக்கா அந்த மேடையிலே வந்து சொல்லியிருந்தாரு அவரு.
உண்மையாகவே இது வரவேற்கத்தக்கதுதான். ஆண் பெண் சமம், அவங்கள வந்து யாரையும் நம்ம ஆண்மை அப்படிங்கிறதுனால அது வீரம் அப்படிங்கிறத மாதிரி ஆயிராதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா.
இதே தான் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி நாகரத்னாவும் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இன்னைக்கு நம்ம சமூகத்துல அதிகமாக பாலியல் வன்கொடுமை நடக்குது, இதையெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுக்க அரசாங்கத்துக்கு உத்தரவிடணும்னு ஒரு வழக்கு. அந்த வழக்குல நாகரத்னா வந்து ரொம்ப வெக்ஸாகி பேசியிருந்தாங்கன்னு கூட சொல்லலாம்.
ம்.
நம்ம வந்து வீட்லயே கூட பையனா ஒரு மாதிரி வளர்க்குறோம், பொண்ணுனா ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வளர்க்குறோம். ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் ஆகி போச்சுன்னா அவருக்கு சொந்த வீடும் கிடையாது, புகுந்த வீடும் கிடையாதுன்ற மாதிரி நிலைமை இருக்கு.
ம்.
இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் மாறணும்னா நம்ம முதல்ல நம்ம வீட்டுல இருக்கிற பசங்களை எல்லாருமே வந்து ஒழுங்கா பெண்களை மதிக்கிறதுக்கு கத்துக் கொடுத்து அவங்கள வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இதை தான் வந்து பெரியார் சொன்னாரு.
ஆமா, அது வந்து இப்போ உச்சநீதிமன்றத்திலயும் ஒழிச்சிருக்கு.
ம்
குறிப்பா வந்து அவங்க சொல்றது ஒரு சிலபஸா கொண்டு வரணும் இதை பாடத்திட்டத்துல அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஸோ மும்மொழி கொள்கை இதெல்லாம் தாண்டி ஒரு பாடத்திட்டத்துல அஹ், பாலின சமத்துவம் பத்தி கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அது வீட்டுல இருந்தும் ஆரம்பிக்கணும்னு அவங்க சொன்னதும் ஒரு நியாயமான விஷயம்தான்.
ஆமா. ம்
சாம்சங் தொழிலாளர்கள் இங்க சுங்குவார் சத்திரத்துல பெரிய போராட்டம் நடத்தி கடைசியில அந்த தொழிற்சங்கம் வந்து அமைக்க ஒரு வழி செஞ்சாங்க. அந்த போராட்டத்துக்கு வெற்றியா கிடைச்சிது.
ஆமா. ம்
ஆனா அந்த போராட்டத்தை முன்னின்று நடத்துனாங்கன்னு சொல்லி மூணு பேரை பழிவாங்கும் நடவடிக்கையாக சாம்சங் நிறுவனம் சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ஸோ அது எதிர்த்து இப்போ உள்ளிருப்பு போராட்டமும் அ ஒரு பதினேழு நாட்களுக்கு மேலாக அ சாம்சங் தொழிலாளர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சிஐடியு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மார்ச்ல ஸ்ட்ரைக்கும் அறிவிக்க போறோம், இது வேணும்னே திட்டமிட்டு பழி வாங்குறாங்கன்னு. அந்த தொழிலாளர்கள் சொல்றது அரசு திரும்பியும் தலையிடணும், அ இவங்க வந்து இப்படி பண்றாங்க அந்த நிறுவனம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம் அரசு தலையிட்டு இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வருதான்னு.
ஓகே, இன்னொரு பக்கம் அமைச்சர் பொன்முடி மேல வந்து சேத்த வீசினாங்க.
ம்.
அந்த சம்பவம் ஞாபகம் இருக்கா? அதாவது டிசம்பர் மாதம் பெரிய வெள்ளம் ஏற்பட்டு விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்கள்லாம் பாதிக்கப்பட்டுச்சு.
ஆமா. ஆமா.
அப்ப இவர் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்வையிடுறதுக்காக போகும்போது திருவெண்ணெய்நல்லூர் பக்கத்துல இருவேல்பட்டு அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு போகும்போது அங்க அவர் மேல வந்து சேத்த வாரி வீசினாங்க.
ம்.
போலீஸுக்கு எதிராகவும் பொன்முடிக்கு எதிராகவும் கோஷங்கள் எழுப்பப்பட்டதெல்லாம் வந்து தகவல் வந்துச்சு. அந்த சம்பவத்துல ஈடுபட்டதாக ராமகிருஷ்ணன், விஜயராணி அப்படின்ட்டு ரெண்டு பேர் மேல வழக்கு பதியப்பட்டுச்சு. ரெண்டு பேருமே ரொம்ப நாள் தலைமறைவா இருந்ததாக சொன்னாங்க.
ம்ஹும்.
இப்போ அந்த ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற அந்த இளைஞரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இவர் வந்து பாஜக பிரமுகர் அப்படின்னு சொல்லி திமுக தரப்புல இருந்து சொல்லப்படுது. ஸோ இன்னும் விஜயராணி தலைமறைவா இருக்காங்களா, அவங்கள தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஓ! அமைச்சர் மேல சேறு வீசினது இவ்வளவு நாள் தேடிட்டு இருக்காங்களா?
ஆமா, இதற்கெல்லாம் இவ்வளவு முக்கியத்துவம் தராங்க பாருங்க.
இதுல ம்.
அதுவும் தனிப்படை அமைச்சு தேடி இருக்காங்க.
தனிப்படை அமைச்சு தேடியும் அதான் இந்த விஷயத்த வந்து பொன்முடியும் மறந்துருப்பாரு. அந்த பகுதி மக்கள் கூட மறந்துட்டு வேற வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க.
உம்
போலீஸ் வந்து திரும்ப ஞாபகப்படுத்தி விட்டுருக்காங்க இத.
ஆமா
ம். இன்னொரு பக்கம் அந்த அண்ணா பல்கலைக்கழக விவகார வழக்கும் ஞானசேகரனை விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ஆமா, அந்த பாலியல் தொல்லை கொடுத்ததாக ஞானசேகரன் அப்படிங்கிறவரு கைது பண்ணாங்க.
ம். ஆமா. ம்.
இப்போ வந்து விசாரணையில நிறைய தகவல் வந்துகிட்டே இருக்கான். பள்ளிக்கரணை பகுதிகளில் ஏழு வீடுகள்ல ஞானசேகரன் கொள்ளையடிச்சதாக அவர் மேல வந்து திருட்டு வழக்கு பதியப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
எதுலுமே வந்து ஒரு வில்லா ஸ்டைலான வீடுகள், அதுக்குள்ளெல்லாம் வந்து நகைகள் பொருட்களை எல்லாம் கொள்ளையடிச்சு அதுல வந்த காசுலதான் பிரியாணி கடை, வீடு வாங்குறது அப்படி இப்படின்னு இருந்திருக்காருன்ற மாதிரியான தகவல்லாம் வந்துகிட்டு இருக்கு. உம்
பாருங்க, அவரு சொல்லிதான் இது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு போலீஸ்க்கே.
தெரிஞ்சிருக்கு.
அது புகார்லாம் கொடுத்துருப்பாங்க திருடு போனவங்க, அதை கண்டுபிடிக்காம விட்டதுனால இப்போ இவ்வளோ பெரிய சிக்கல் வந்து நடந்திருக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல.
உம் ஆமா. உம்
போலீஸ் இன்னும் கவனமா இருக்கணுங்கிறது தான் இதெல்லாம் காட்டுது.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman உக்கு எதிராக நடிகை Vijayalakshmi வந்து மனு போலீஸ் புகார் கொடுத்திருந்தாங்க.
ம். ஆமா.
அதுல வந்து பல எல்லா புகார்களையும் அவங்க திரும்பி வாங்கிட்டாங்க.
ம்.
ஆனா அந்த வழக்கு வந்து இன்னும் நிலுவையில் இருக்கு. அந்த வழக்கை நீங்க ரத்து பண்ணிடணும்னு சொல்லி Seeman வந்து ஒரு மனு தாக்கல் செஞ்சிருந்தாரு. அதை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி இளந்திரையன் அந்த வழக்கை தள்ளுபடி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
ஏன்னா அந்த வழக்கு தொடர்பான ஆவணங்களை நான் வந்து எடுத்து பார்க்கும்போது Seeman Vijayalakshmi யை கட்டாயப்படுத்தி உறவு வைத்திருந்ததாக சொல்றாரு.
ஓகே.
மதுரையில வந்து மாலை மாத்தி கல்யாணம் பண்ணிக்கிறதா வந்து அதை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஏழு எட்டு முறை Vijayalakshmi யை கருக்கலைப்பு செஞ்சிருக்காங்க, அதுக்கு Seeman தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, Vijayalakshmi கிட்ட பெரிய அளவிலான ஒரு தொகையை வாங்கிட்டாரு, அதை அவர் திருப்பி தரல, வேற வழியே இல்ல, அரசியல் அழுத்தங்கள் காரணமாக தான் நான் அந்த வழக்கையெல்லாம் திரும்பி வாங்கினேன் அப்படின்னு சொல்லி Vijayalakshmi சொன்னதாக அவர் நீதிபதியே சொல்லியிருக்காரு. அதனால இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் ரொம்ப தீவிரமானவை.
ம்.
Vijayalakshmi அதை வந்து வாபஸ் வாங்கியிருந்தாலும் இந்த குற்றங்கள் எல்லாம் அப்படியே விட்டுற முடியாது, போலீஸ் வந்து விசாரிச்சு திரும்பி அறிக்கையை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க உயர் நீதிமன்றம்.
ஓகே, பார்ப்போம். இந்த இதை பத்தி கேட்கும்போது அவர் வந்து விசாரணை நடக்கட்டும் பார்ப்போம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ஆமா, ஆனா அந்த அவரு பெரியார் பத்தி அவதூறா பேசினாரு, ஆதாரம் கொடுத்துட்டாரா?
அது இல்லையே, ஆதாரம் இல்லை.
சரி சரி சொல்லணும்.
இல்லையா என்னன்னு தெரியல, அவரு தான் சொல்லணும் அதை.
ஆஹ்
என்கிட்ட இருக்கு இருக்குன்றாரு. அஹ் இன்னொரு பக்கம் என்னன்னா, Kaliammal நாம் தமிழர்ல ஒரு நோன் ஃபேஸா இருந்தாங்க. அவங்க வந்து கட்சியில இருந்து விலக போறாங்க அப்படிங்கிறதான் நம்ம ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தோம்ல. இப்போ வந்து என்னன்னா ஒரு விழால கலந்துக்க போறாங்க. அதுல வந்து அவங்க பல கட்சி ஆட்களும் கலந்துக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன போட்டிருக்காங்கன்னா சமூக செயற்பாட்டாளர்னு போட்டிருக்காங்க.
ம்
இவங்க இல்ல, அவங்க வந்து அது அண்ணனே சொல்றாரு, சமூக செயற்பாட்டாளரா இருந்தவங்கள தான் கட்சிக்குள்ளே கூட்டிட்டு வந்தோன்றாரு.
எப்ப அதுல இருந்து எப்ப அண்ணா இப்படி ஆனாங்க? ஆஹ் ஆஹ்
இவங்க வந்து மாநில இளைய மகளிர் அணிக்குள்ள வந்து பாசறைக்கு இவங்க ஒருங்கிணைப்பாளரா இருந்தாங்க. இப்ப அந்த பொறுப்பெல்லாம் போடாம சமூக செயற்பாட்டாளர்னு போட்டிருக்கிறதுனால அவங்க கிட்டே கேட்டிருக்காங்க.
ம்
Kaliammal கிட்டே பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது நானே என்னோட முடிவை அறிவிப்பேன்னு சொல்லியிருந்தாங்க.
ஓஹோ, அப்ப முடிவு எடுத்துட்டாங்க.
Seeman ஆமா முடிவு எடுத்துட்டாங்க.
ம்
Seeman கேட்டப்ப Seeman ட்ட கேட்டப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இது ஜனநாயக கட்சி, அவர் தான் சொன்னாரு இருக்கனா இருங்க இல்ல வெளியே போங்கன்னு.
ம்
இப்ப என்னன்னா ஜனநாயக கட்சி என்ன சொல்றாரு, வர்றவங்கள வாங்க வாங்கன்னு வரவேற்போம், நான் தான் தங்கச்சியை கூட்டிட்டு வந்தேன், இப்ப அவங்களுக்கு வெளியேறதுக்கும் சுதந்திரம் இருக்கு, நான் நன்றி தெரிவிச்சு வாழ்த்துக்கள்லாம் தெரிவிப்பேன்.
ம்
இது இலையுதிர் காலம்லாம் சொல்லுவாங்க, இது எங்க கட்சிக்கு கலையுதிர் காலம் அப்படின்னு நாங்க நினைச்சுக்கிறோம் அப்படின்லாம் பேசியிருக்காரு.
என்ன தங்கச்சி நான் தான் கூப்பிட்டு வந்தேன் இப்படிலாம் பெஸ்ட் கலைன்ட்டாரு அவங்கள.
ஆஹ் அப்படித்தானே முன்னாடி எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
என்னது இது? ம்
மகாராஷ்டிரால முதல்வர் வெர்சஸ் துணை முதல்வர் ஒரு வார் போயிட்டு இருக்கதா சொல்றாங்க. ஏன்னா வந்து அமைச்சரவை கூட்டத்துக்கெல்லாம் ஏக்நாத் ஷிண்டே வரமாட்டேங்கிறாராமா.
ம் ஓஹோ.
முதல்வர் நிவாரண நிதி அப்படின்னு சொல்லிட்டு ஃபட்னாவிஸ் கட்டுப்பாட்டுல இருக்குல்ல, ஏன் கட்டுப்பாட்டுல எதுவுமே இல்லையேன்னு சொல்லிட்டு துணை முதல்வர் மருத்துவ நிதின்னு ஒரு இதை ஓப்பன் பண்ணி அதுக்கு பணம் கொடுங்கன்னுலாம் சொல்லிட்டு இருக்காராமா.
ம்
இது மாதிரி பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கிறதுனால எனக்கு மரியாதை கொடுக்கலங்கிற ஒரு ஃபீலிங்ஸ் அவருக்குள்ள இருக்கு போல ஷிண்டேக்குள்ள. அவர் வந்து பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னைய சாதாரண ஆளா நினைச்சுக்காதீங்க, நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அங்க ஆட்சியே கவிழ்த்துட்டு புதிய ஆட்சியை கொண்டு வந்தேன்.
ம்
ஏன்னா மக்கள் விரும்புற ஆட்சியா அப்ப நடக்கல, அதை நான் வந்து நான் தான் செயல்படுத்தினேன், தனியா கட்சியை உடைச்சிட்டு வந்து பாத்துக்கங்க, நான் சாதாரண ஆள் கிடையாது அப்படின்ட்டு இருக்காரு.
ம்
இதை ஏன் இப்ப சொல்றீங்க?
இப்ப பேசி என்னப்பா பிரயோஜனம்? அப்ப நீங்க யோசிச்சிருக்கணும்.
அதான் இல்ல, அதான் பட்னாவிஸுக்கும் ஒரு மிரட்டல் கொடுக்குறாரு, நான் வந்து ஆட்சியை கவிழ்த்துருவேங்கிற மாதிரி.
ம் ம்
ஆனா அவங்களுக்கு அவரோட சப்போர்ட்டே தேவையில்லாம அவங்களுக்கு இருந்திருக்கு.
தேவை கிடையாது. பெரும்பான்மையா ஆட்சி அமைச்சிட்டாங்க.
ஆமா ஆமா இல்ல கொஞ்சம் என்சிபி அவரு அஜித் பவார் வேற இருக்கிறதுனால அவங்க ஆட்சியெல்லாம் கவிழ்ற மாதிரி இல்ல.
போன தடவை தான் அவங்கள நம்பி இருந்தாங்க. ம்
இருந்தாலும் அப்பப்போ ஒரு மிரட்டல் கொடுத்துட்டு இருக்காராம் ஷிண்டே.
ஆஹ் அப்படியே நம்ம டெல்லிக்கு போனோம்னா அங்க ரேகா குப்தா டெல்லியுடைய புதிய முதலமைச்சராக பதவியேற்றிருக்காங்க.
ம் ம்
ஏற்கனவே ஆம் ஆத்மி ஆட்சியில மகளிருக்கு உதவித்தொகை கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த உதவித்தொகையை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி கொடுக்கப்படும் பாஜக தங்களுடைய வாக்குறுதியாக கொடுத்திருந்தாங்க.
அதை மார்ச் எட்டு மகளிர் தினத்து அன்னைக்குல இருந்து ஆரம்பிக்க போறதா வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம்.
ம்.
ஆமா. இது வந்து கேட்டாங்க. முதல் கையெழுத்தே அதா தான் இருக்கும்னுலாம் சொன்னாங்க அப்படின்னோனே, இது எங்க ஆட்சி நாங்க என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும்லாம் பத்திரிகையாளர்கள் பாடம் எடுத்தாங்க. அது வைரல் ஆனோனே அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க போல.
ம்.
இன்னொரு பக்கம் டெல்லின்னு சொன்னீங்கல்ல, டெல்லியில தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி போய் அங்க ஒரு டென்ட் அடிச்சு அங்கேயே தங்கியிருக்காங்க.
ஆ, ஏன் ரூம் எல்லாம் இல்லையா?
இல்ல ஒரு பேச்சுக்கு சொன்னேன். ரூம் அங்க போட்டு தங்கியிருக்காங்க.
சரி. ம்.
அவங்க என்னன்னா ஒரு முப்பது மாவட்ட தலைவர்கள் போயிருக்கதா சொல்றாங்க. இவங்கெல்லாம் வந்து ஏற்கனவே அந்த தமிழ்நாடு மேலிட பொறுப்பாளர் கிரீஷை வந்து சந்திச்சிருந்தாங்க. இப்ப பிரியங்கா காந்தியே சந்திச்சு புகார்லாம் கொடுத்திருக்காங்க Selvapranthagai க்கு எதிராக. ஏன்னா அவர் போஸ்டிங்ஸ்ல அவருக்கு வேண்டியவர் போடுறாங்க. அப்புறம் காமராஜர் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியும் ஒண்ணுதான் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், ஈரோடு கிழக்கு அவராகவே விட்டு கொடுத்துட்டாரு க திமுகக்கு அப்படின்லாம் சொல்லி பிரச்சனைகள் இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்தோன்னே பிரியங்கா காந்தியும் உரிய நடவடிக்கை எடுப்போம் விசாரிச்சு அப்படின்னு சொல்லி உறுதி கொடுத்து உறுதி அளிச்சிருக்காங்களாம். இப்போ கார்கேவையும் இவரையும் ராகுல் காந்தியும் சந்திக்கிறதுக்கும் டைம் கேட்டிருக்காங்களாம்.
ம்.
எத்தனை நாள் எவ்வளவு ரூம் வாடகை ஆனாலும் பரவாயில்ல, நாங்க இருந்து பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு அங்கேயே இருக்காங்களாம்.
<laughs>
இதை வச்சு மாணிக்கம் தாக்கூர் எம்பி இருக்காருல்ல, அவர் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு.
ஆமா.
காமராஜரை பத்தி படிக்காதவங்க, அதை பத்தி தெரியாதவங்களாம் பேசுறாங்க என்னென்னமோ அப்படின்லாம் சொல்லி போட்டிருந்தாரு. Selvapranthagai பெயர் குறிப்பிடாம. அதை பத்தி செய்தியாளர்கள் கேட்க Selvapranthagai என்ன சொல்றாருன்னா, அவர் தான் புரிதல் இல்லாம பேசிட்டு இருக்காரு. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நல்லா நடக்கிற எல்லா நல்லாட்சியுமே காமராஜர் ஆட்சின்னு தான் சொல்ல வந்தேன், அதை புரியாம எல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு.
ம். ம். இது எதிர்கட்சி சண்டை மாதிரி இருக்கு. ஆனா உட்கட்சிக்குள்ளேயே அதிகார மையங்கள் எதிரெதிரா நிக்கிறாங்கன்றது மட்டும் நல்லா தெரியுது.
ம்,
ம்.
காங்கிரஸுக்கு அதெல்லாம் பழக்கப்பட்ட ஒரு விஷயமாச்சே.
அதானே. சார், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம் உனக்கு?
பிரிஞ்சால் கத்திரிக்காய்ன்னு சொன்னீங்க, சேர்ந்தா என்னன்னு சொல்லியே சார்.
ஐயோ, நான் இந்த ஸ்கூல்ல டீச்சரா சேர்ந்தது ஏன் தப்பாடா?
ம். ம். இந்த பிப்ரவரி மாசத்துல நடக்கிற ஒரே நல்ல விஷயம் என்ன தெரியுமா?
இருபத்தெட்டு நாள் வேலை பார்த்துட்டு முப்பத்தோரு நாளுக்கு உண்டான சம்பளம் வாங்கிக்கலாம்.
என்ன ஒரு ஆனந்தம். தற்போதைய காலத்தில் பார்ட்டிகள் கொண்டாட்டங்கள் அதிகரித்திருந்தாலும்
மகிழ்ச்சி சந்தோஷங்கள் அதிகரித்த பாடில்லை என்பது உண்மை.
டிஸ்க் பிரேக், ஏபிஎஸ் பிரேக்குக்கு எல்லாம்
சவாலா இருப்பது குறுக்கே வரும் நாய் தான் அப்படின்னு போட்டிருக்காங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
ம், ஆமா, என்ன பண்றது இப்ப?
ம்.
விருது கொடுத்துரு கொடுத்துட வேண்டியதானா?
கொடுத்துட வேண்டியதுதான். ம்.
வந்து நம்ம பிரதமர் மோடிக்கு கூட கொடுக்கலாம். அவர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு, அது கண்ணாடி சார்னு கூட நம்ம கொடுக்கலாம்.
ம்.
இருந்தாலும் வந்து இந்த பெரிய பிரச்சனை தமிழ்நாட்டை பொறுத்தவரை மணல் கொள்ளையா மாறி இருக்கு. அதனால தீவிரமா உயர்நீதிமன்றமும் அதை பத்தி பேசியிருக்காங்க. பொதுவா அந்த காலை சுத்தின பாம்புன்னு சொல்லுவாங்கல்ல நிறைய பேருக்கு, இது கயிறாவே சுத்தி இருக்கு நிறைய பேருக்கு.
ம்.
அதுவும் உம் அதுவும் மணல் கயிறாவே சுத்தி இருக்கு.
ஆமா, மணலை திரிச்சு. ம். ஆமா.
ஸோ மணல் கயிறுங்கிற விருதை மு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனுக்கும் நம்ம கொடுத்துடலாம். இதுல நடவடிக்கை எடுங்க அப்படிங்கிறத சொல்லி நம்ம மணல் கயிறு விருதை கொடுத்துட்டு அவங்க பாட்டு விசு படத்தை போட்டு பாத்துட போறாங்க.
கிளம்பிடுவோமா?
நடவடிக்கை எடுங்கிறதுக்காக இதை நம்ம வந்து கொடுக்குறோம். கிளம்பிடுவோம். அதே மாதிரி அந்த ஆனந்த விகடன் டாட் காம் அதுலேயும் வந்து பயன்படுத்திக்கங்க.
ம்.
வெப்சைட் வேணும் பா பார்க்கணும்னு நினைக்கிறவங்க.
ஆமா, லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், கமெண்ட்ஸ்லயும் போடுறோம்.
நன்றி.
நன்றி.
ஏஜிஎஸ் நிறுவனம் கல்பாத்திய சகோரம் வழங்கும் அஸ்வத் மாரிமுத்துவின் வித்தியாசமான இயக்கத்தில் இரண்டு கதாநாயகிகளுடன் பிரதீப் ரங்கநாதன் ஹீரோவாக நடித்துள்ள கலர்ஃபுல்லான டிராகன் திரைப்படம் வரும் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் திரையரங்குகளில் வெளியாகிறது.